Shakthi online TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இப்போ கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. கார்த்திகைன்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது முருகனுடைய வழிபாடு, சிவனுடைய வழிபாடு, அது போக ஐயப்பனுடைய வழிபாடு, இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் கார்த்திகை மாதம் கண்ணனுடைய வழிபாடு இருக்கு, அதாவது மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு இருக்கு. அது என்ன மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு, இது வரைக்கும் தெரியலையே அப்படின்னு இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதம். எல்லா மாசமும் ஏகாதசி வருது, வருஷத்துல இருபத்தி அஞ்சு முறை ஏகாதசி வருது. ஆனா இந்த கார்த்திகை மாசத்துக்கு வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதுவும் வளர்பிறை ஏகாதசி. வருஷத்துல இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு ஏகாதசிகளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா நமக்கு பிரதானமா தெரிஞ்ச ஏகாதசி எதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாசம் வரக்கூடிய ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசியா இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கார்த்திகை மாசம் வளர்பிறை ஏகாதசி அந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்ணுவோமா அப்படின்னா ரொம்பவுமே குறைவு தான். ஆனா இந்த இருபத்தி அஞ்சு ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து துவாதசியில விரதத்தை முடிச்சோம்னா என்ன பலனோ அது இந்த ஒரு ஏகாதசி வழிபாடு பண்ணுனா கிடைக்கும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுதான் சத்தியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியான கைசிக ஏகாதசியில நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அதீத பலன்கள் அதுல இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன கதையும் இருக்கு. இந்த கதை யாரால சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கற்ற கட்டுக்கதையோ இது எந்த விதமான உருட்டுகளோ கிடையாது. இது பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவே பூமாதேவி தாயாருக்கு உபதேசம் பண்ண ஒரு கதை. இந்த கதை உண்டான அந்த வரலாறு நடந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறுங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசம். நமக்கு தெரியும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பான திவ்ய தேசமா இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல நம்பின்னு ஒருத்தர், அவருக்கு தினமும் பாடுறதுதான் வேலை. அதனால நம்பாடுவான் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. தினமும் அவருக்கு செய்யக்கூடிய முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சுட்டு நேரா போய் இந்த திருக்குறுங்குடி மலை மேல இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோவில் முன்னாடி போய் நின்று அவருக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுறது. அதாவது பெருமாள் நட திறக்கும் போது திருப்பள்ளி எழுச்சி பாடுறது தான் இவருடைய பிரதான பணியா இவர் வச்சுட்டே இருந்திருக்கார். அதை ஒரு கைங்கரியமாகவும் செஞ்சுட்டே வர்றார். ஒரு நாள் தவறாம தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவும் இந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசம் இந்த ஏகாதசி விரதமும் இருக்கார். விரதம் இருந்து முடிச்ச உடனே துவாதசி திதி பிறக்க போற நேரத்துல காலையில மலை மேல ஏறுறார். அதிகாலையில ஏறும்போது பார்த்தீங்கன்னா இடையில ஒரு பிரம்ம ராட்சசன். பிரம்ம ராட்சசன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமணனாக பிறந்தவர். இங்க ஜாதியை குறிப்பிட்டிருக்காக சொல்ல, அவங்க செய்யக்கூடிய பணி. ஒரு பிராமணனாக பிறந்த ஒரு அந்தணர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய நித்திய கர்மாக்கள் எதையுமே சரியா ஃபாலோ பண்ணாம பணத்துக்காக ஆசைப்பட்டு வேற வேற விஷயங்கள்ல இறங்குறார். அப்போ அவருடைய பேர் வந்து சோம சர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருக்குறுங்குடி வரலாற்றுப்படி அவருடைய பேர் வந்து சோம சர்மா. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கை முழுக்க தான் எடுத்துக்கொண்ட இந்த பிராமண தர்மத்தை விட்டுட்டு அவர் பணத்துக்காக நிறைய விஷயங்கள்ல இருந்து மாறி போறார். அவருடைய நித்திய அனுஷ்டானங்கள் மாறிடுது. அவர் செய்யக்கூடிய அந்த யாகங்கள், பூஜைகள், வேள்விகள் எல்லாமே வந்து காசுக்காக மாறிடுது. இது பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக அதுவே அவருக்கு சாபமா மாறி ஒரு யாகம் நடந்துட்டு இருக்கும் போதே அவர் இறந்துடுறார். இறந்த உடனே இத்தனை சாபங்களும் அவரை வந்து பிரம்ம ராட்சசனா அடுத்த ஜென்மாவா பிறக்க வைக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரம்ம ராட்சசன் தான் அங்க நின்றுட்டு இருக்கான். எதுல நம்ம இந்த திருக்குறுங்குடி போற வழியில இவரு நம்பாடுவான் வரும்போது, அப்போ இந்த நம்பாடுவானை பார்த்த உடனே, ஏ நரனே நில்லு, நான் கிட்டத்தட்ட பத்து நாளா சாப்பிடல, ரொம்ப பசிக்குது, எனக்கு வந்து நீ இரையாகணும், நான் வந்து உன்னை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவருக்கு அப்படி ஒரு பயம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்பாடுவான் அப்படிங்கிறவரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர். அதுவும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். அதனால கோயிலுக்குள்ளேயும் விட மாட்டாங்க, எந்த விதமான வேலைகளும் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மராட்சசன் அவ்வளோ ஒரு ஒரு பெரிய பூதாகாரமான உடலை கொண்டு முன்னாடி நிற்கும் போது இவர் ரொம்ப அப்படியே மெலிஞ்சு போய் ஒரு குச்சி மாதிரி முன்னாடி நிற்கிறார். ஏன்பா என்னை சாப்பிட்டு உன்னோட பசி தீந்துருமா? இப்போதைக்கு ஏதாவது நான் சாப்பிடணும்ல, அதனால நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, கொஞ்ச நேரம் காத்துரு, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடு, தினமும் நான் செய்யக்கூடிய வேலை என்னுடைய நித்திய கர்மாவா நான் ஒரு விஷயத்த வச்சுட்டு இருக்கேன், அதை நான் முடிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, நான் திருக்குறுங்குடி மலை மேலே ஏறி பெருமாளுக்கு போய் முன்னாடி நின்று நான் பாடிட்டு வந்துடுறேன், அவருக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடணும், அதுவும் நேற்று வேற விரதம் இருந்துட்டு வந்திருக்கேன், ஏகாதசி விரதம், அதனால இன்னைக்கு வந்து கைசிக பண்ணில் வந்து அவருடைய புகழை வந்து நான் பாடணுன்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் முடியாது, நான் உன்னைய சாப்பிட்டே ஆகணும், நீ நரன், நீ வாக்கு சரியா வச்சுக்க மாட்ட, நீ வாக்கு தவறிடுவ, அதனால நான் உன்னைய சாப்பிட்றணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு பதினெட்டு விதமான சத்தியத்தை பண்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறரோட மனைவியை பார்த்தா எனக்கு என்ன சாபம் கிடைக்குமோ அந்த சாபம் எனக்கு கிடைக்கட்டும், ஒருத்தரோட சாப்பாடை சாப்பிடும்போது நான் கெடுத்தா என்ன பாவம் கிடைக்குமோ அந்த பாவம் எனக்கு கிடைக்கட்டும், ஒருத்தர்கிட்ட வாங்கி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவருக்கே வஞ்சகம் நினைச்சா என்ன பாவம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும், ஒரு குருவை நிந்திச்சா என்ன பாவம் கிடைக்குமோ எனக்கு கிடைக்கட்டும் இப்படின்னு அந்த உறுதிமொழிகளை அடுக்கிட்டே போறார். அதாவது அந்த சத்தியத்தை அடுக்கிட்டே போறார். அதாவது நான் வந்து திரும்பி வந்து உனக்கு சாப்பாடா நான் மாறலைன்னா எனக்கு என்னென்ன சாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றார். இது போக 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 என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு வரைக்கும் இவரால் தாங்க முடியுது. பதினேழாவது ஒரு சமாளிச்சிடுறாரு. பதினெட்டாவது என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைஷ்ணவனாக இருந்து பெருமாளை தவிர வேற யாராச்சும் நான் நினைச்சிருந்தா என்ன சாபம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த நம்பாடுவார் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அப்பதான் இவர் தான் பிரம்ம ராட்சசனா இருந்தாலும் போன ஜென்மத்தினுடைய அந்த டச் அப்படியே இருக்குது இவருக்கும். இவரும் கொஞ்சம் வேதங்கள் படிச்சவர் தானே. அப்போ அப்படி ஒரு வைஷ்ணவ தர்மத்தை நீ ஃபாலோ பண்றியா, சரி நான் உன்னை அனுமதிக்கிறேன், போன உடனே வந்துடணும் அப்படின்னு சொன்ன. நான் போவேன், பாடுவேன், சாமி பார்த்த உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எப்பவுமே சுவாமி தரிசனம் கிடைச்சதே கிடையாது. என்ன காரணம்னா, இவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால இவரை வாசல்லையே நிற்க வச்சிருவாங்க. முன்னாடி ஒரு கொடிமரம் இருக்கும், அதை தாண்டி தான் உள்ள போகணும். போகும்போது அவருக்கு எதுவுமே தெரியாது, போகவும் முடியாது. அப்படி இருக்கும்போது திருப்பள்ளி எழுச்சி பாடி முடிச்ச உடனே இந்த கைசிக பண்ணல பாடலை பாடுறார். முதல்ல இந்த கைசிக பண்ணுனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம முதல்ல இருந்தே சம்ஸ்கிருத பெயர்கள்னால இந்த கர்நாடக சங்கீதத்துக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பண் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தமிழ் சார்ந்த இசையில வரக்கூடியது. இந்த ராகத்துக்கு உண்டான தமிழ் பண்கள் இன்னுமே நிறையா இருக்கு. அப்போ இந்த கைசிக பண்ணுக்கு நிகரான ராகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பைரவி ராகம்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த பைரவி ராகத்துல பெருமாளை பத்தி அவ்வளோ விசேஷமா பாடுறார். பாடும்போது என்னை இவ்வளோ பக்தியா பாடக்கூடிய ஒரு இறைவன், நம்ம பெருமாளை வணங்குறவங்க எல்லாருமே அவ்வளோ விசேஷமானவர்களுங்கிறத காட்டுறதுக்காக இந்த ஒரு நிகழ்வு நடக்குது. இதை பாடுறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இறைவா இதுதான் என்னுடைய கடைசி பாடலாம் கூட இருக்கலாம், ஏன்னா அடுத்து என்னை பிரம்மராட்சசன் சாகடிக்க போகிறான், என்னை சாப்பிட போகிறான், அதனால நான் உன்னுடைய தரிசனத்துக்காக தான் வந்திருக்கேன், இப்போனாச்சும் எனக்கு தரிசனம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கைசிக பண்ணல இந்த நம்பாடுவார் பாட ஆரம்பிக்கிறார். பாடி முடிக்கும் போதே இப்படி ஒரு பக்தனான அவர் ஏங்கி பார்க்கிறார் நம்ம பெருமாள், திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள். அப்போ அவருக்குமே நம்பாடுவான பார்க்க முடியல, ஏன்னா இந்த கொடிமரம் மறைச்சிருக்கு. அப்போ இந்த மறைச்சு நிற்கக்கூடிய இந்த கொடிமரத்தை பார்த்து, ஏ கொடிமரமே கொஞ்சம் விலகி நில்லு, என்னுடைய பக்தனான நம்பாடுவானை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே அந்த கொடிமரமும் விலகி நிற்கிது. அப்பதான் அந்த நம்பாடுவானை பார்க்க முடியுது. இப்படி ஒரு பக்தனா தான் சாக போறான்னு தெரிஞ்சுமே இங்க முன்னாடி வந்து பாடணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரகாசம் அப்படியே தெரியுது, ஒரு ஒளி தெரியுது. அது அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமான ஒளியா மாறுது. அதுக்குள்ளேருந்து இறைவன் வெளியில வர்றார். வரும்போது என்னுடைய நம்பிராயனா இது, என்னுடைய பெருமாளா இதுன்னு அப்படி ஒரு பூரிப்புலையும் மெய் சிலிர்த்து பார்க்கிறார். கண்ணுல இருந்து அப்படியே தார தாரையா கண்ணீர் கொட்டுது. ஏற்கனவே ஒரு வருத்தம், அதை தாண்டி ஒரு இன்பம் இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுது. எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பாடி வந்து எல்லாம் பண்ணாரோ அது கொஞ்சம் கூட நேர்முகமா இல்லாம எதிர்மறையா பார்த்தீங்கன்னா அந்த தரிசனம் பார்த்த அடுத்த நொடி திரும்பிடுறார். திரும்பி எவ்வளோ வேகமா மலை ஏறினாரோ அதை விட வேகமா கீழே மலை இறங்குறார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சு கொடுத்த இந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக. அப்போ ஒரு சுந்தர ரூபமா ஒரு சுந்தர புருஷன் ஒருத்தர் வர்றார். வந்து, என்னப்பா அந்த சைடு போகாத, அங்க ஒரு பிரம்மராட்சசன் நின்றுட்டு இருக்கான், நீ அவன் சாப்பிட்டுருவான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நம்பாடுவான் என்ன பண்றாரு, அவனை சாப்பிடணுங்கிறதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன், அவன் என்னை சாப்பிடணும், கொஞ்சம் வழி விடுங்க நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னப்பா பேசுற அப்படின்னு கேட்ட உடனே, நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன், நான் போகணும் சுவாமி, எனக்கு கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொன்ன உடனே, சரி உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கு நல்லது நடக்கட்டும் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்படி வந்தவரும் பெருமாள் தான், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் சாப விமோசனம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுறார். போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு என்ன நடக்குதுங்கிறத. அப்போ பிரம்மராட்சசனும் இந்த நம்பாடுவானும் பேசிக்கிறாங்க. ஐயா வந்துட்டேன், என்னை சாப்பிட்ரு பிரம்மராட்சசனே அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைப்பா எனக்கு பசி ஆறிடுச்சு. அந்த நம்பாடுவான் வர்றதுக்கு முன்னாடியே பசியை தீர்த்துட்டார். பசி ஆறிடுச்சுன்னு சொன்ன உடனே, இல்லை நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, நான் நீ நிச்சயமா என்னை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி சொல்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே விவாதம் போய்கிட்டே இருக்கு. சரி உன்னை நான் சாப்பிட்றதுக்கு பதிலாக நீ பாடின பலனை பூரா எனக்கு கொடுத்துரு, இத்தனை நாள் பாடிட்டே இருந்தேன்னு சொன்னீல்ல, அந்த பாடின பலனை பூரா எனக்கு கொடுத்துருன்னு சொன்ன உடனே ஒரு மாட்டேன்னு மறுக்கிறாரு. சரி எனக்கு ஒரு நாள், அதாவது ஒரு யாமம், இப்ப போய் இந்த கைசிக பண்ணல பாடிட்டு வந்திருக்கீல்ல, இந்த பலனாச்சும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, என் உயிரை வேணாலும் தர்றேன், சாப்பிட்டுக்கோ, என்னை சாப்பிட்டுக்கோ, என்னோட உடம்ப சாப்பிட்டுக்கோ, ஆனா இந்த பலன் என்னால் கொடுக்க முடியாது, நான் பெருமாளுக்காக பாடினது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இதெல்லாம் கேட்டுட்டே இருந்த பிரம்மராட்சசன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெஞ்சி ம மன்றாடி கேட்கிறார், எனக்கு இந்த பிறவியிலிருந்து எனக்கு விமோக்ஷனம் வேணும், ஏதாச்சும் பண்ணி கொடு அப்படின்னு சொன்ன உடனே, சரி கார்த்திகை மாசம் ஏகாதசியில் பாடின பலன் உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் அங்க தரிசனம் கொடுக்கிறார். அதனால ரெண்டு பேர்த்துக்குமே தன்னுடைய பிறப்பிலிருந்து முக்தியை கொடுக்கிறார். அப்படி வந்ததுதான் இந்த கைசிக ஏகாதசி. அந்த கைசிக பண்ணில் பாடி பெருமாளை சந்தோஷப்படுத்தி முக்தி வாங்க கிடைச்சதுனால இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஏகாதசிக்கு கைசிக ஏகாதசின்னு பேர். அப்போ இந்த கார்த்திகை மாதம் ஏகாதசியில யார் யார் பெருமாளை வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா இந்த முக்தியானது கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியம். அதே மாதிரி எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படின்னா நம்ம தாராளமா இந்த ஏகாதசி, அதுவும் இந்த கைசிக ஏகாதசி முழுமையா விரதம் இருந்து துவாதசியில் அந்த விரதத்தை நிறைவு பண்ணலாம். அதுக்குண்டான பலன் நிச்சயமா அந்த இறைவன் நமக்கு கொடுப்பாரு. இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நமஸ்காரம்.
இது போன்ற பரவசமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம சக்தி ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.